நான் கண்டிப்பாக வந்து vijay ரசிகர் கிடையாது, நான் யாருக்கும் ரசிகர் கிடையாது. உழைச்சாதான் சோறு. ஆனால் அந்த விதத்தில் பார்க்க போனால் vijay கம்பல்சரி 99% வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா, அவரோட சம்பளம் எவ்வளோன்னு இன்றைக்கி எல்லா தமிழ்நாடு மக்களுக்கும் உலகத்துக்கே தெரியும். அவ்வளோ சம்பளத்தை விட்டுட்டு ஒரு மனுஷன் வந்து அரசியல் உள்ளே இறங்கி இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி எந்த சினிமாவும் சூப்பர் ஸ்டார்லேருந்து பெரிய பெரிய நடிகர் எல்லாம் வர வரன்னு சொல்லி பொதுமக்களை பைத்தியக்காரன் ஆகிட்டாங்க. ஆனால் தைரியமாக துணிஞ்சு இறங்கி உள்ளே வராரு.
vijay தானே வருவாங்க. அவர் வந்து அரசியல்ல வந்து சம்பாதிக்கணும்னு வந்து வரவர் இல்லை. அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்யலான்னு சொல்லிட்டு வராரு. இந்த சான்ஸ் ஒன்று கொடுத்து பார்த்தோன்னா நல்லா வருவாருன்னு நினைக்கிறேன்.
என்னோட கருத்துப்படி எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே, யார் வராங்கன்ட்டு அவங்களுக்கு தானே தெரியும். சிம்பிளா பண்ண மாநாடுக்கு அவ்வளோ கூட்டம் வரும்போது அவர் அரசியலுக்கு வச்சா அதுக்குன்னு வரமாட்டேன்னு யார் நிச்சயம்? எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு.
அவர் நல்லது பண்ணுவாருன்னு தோணுது. ஆனா ஏன்னா தோணுது, ஆனா ஏன்னா இவ்வளவு பேர் ப்ரோ, பா 10 லட்சம் 20 லட்சம் பேர் பா, என்ன ப்ரோ அது real KGF bro, real KGF thalapathy. உண்மையா சொல்றேன், ரியல் கேஜிஎஃப்னா நம்ம தளபதி தான். என்ன வேணா சொல்லட்டும், எவ்வளவு பேர் ரசிகர் இருக்கட்டும், தளபதி ஒன் மேன் ஆர்மி தான்.
ஒரு அன்அபிஷியல் எதிர்கட்சி தலைவராகவே ஆயிட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த வேங்கை வயல் விஷயத்தை பத்தி பெருசா எதிர்கட்சி சொல்லிக்கிற அதிமுக கூட எதுவும் பெருசா ஒன்றும் பேசல. ஆனா vijay நேற்று அவ்வளவு ஓப்பனா அதை பத்தி நீங்க என்ன பண்ணீங்கன்னு டைரக்டாவே திமுக ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மணிப்பூர்ல பல வருஷமா கலவரம் நடந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல திமுக அரசு மோடி பாசிச எதிர்ப்புன்னு சொல்ற திமுக அரசு எதுவுமே அதை பத்தி டைரக்டா நீங்க வந்து ஏதோ கேள்வி எழுப்பிருக்கலாம். ஏதோ ஒரு மாநிலம் அப்படின்னாலுமே திராவிட மாடல்னு சொல்றீங்களா, திராவிடன்றது எல்லாருக்குமா பொதுவானது தானே. இப்போ மணிப்பூர்ல அவ்வளோ கலவரம் நடக்கும்போது திமுக ஒரு ஸ்ட்ராங்கான வலியுறுத்தலை மோடி அரசுக்கு வச்சிருந்திருக்கலாம். ஆனா அவங்க அந்த மாதிரி செஞ்ச மாதிரி தெரியல. நேற்று அவ்வளவு பேர் முன்னாடி இவ்வளவு ஓப்பனா மணிப்பூர்ல என்ன நடக்குது அப்படின்னு vijay கேட்டதே ஒரு பெரிய கட்ஸ் தான். அதுவும் இல்லாம திருமாவளவன் என்னதான் வந்து அவர் சொல்றாரு, இல்ல எனக்கு அழுத்தம்லாம் கிடையாது, எனக்கு வர விருப்பம் இல்லை அப்படின்னு முன்னாடி அறிக்கை விட்டுருந்தாரு. ஆனாலுமே vijay வந்து ஓப்பனா என்ன உள்நோக்கம் இருக்கு, திமுக அரசு கொடுக்குற அழுத்தம் தான் அப்படிங்கிறத சொல்லிடுறாரு. பக்கத்துல ஆதவர்ஜுனா இருக்காரு, இல்ல அப்படின்னா ஆதவர்ஜுனா அங்கேயே மறுத்திருப்பாரு. ஆனா ஆதவர்ஜுனா அந்த மாதிரி எதுவும் சொல்லல. ஆதவர்ஜுனாவுக்கே திமுக எவ்வளவு ப்ரெஷர் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அவரு நேற்று ஆதவர்ஜுனா பேசின